மொஹரம் பண்டிகையை முன்னிட்டு ஹிமான் ஹுசைன் நினைவாக krishnagiri அருகே உள்ள ஜெகதேவி கிராமத்தில் நெஞ்சிலும் முதுகிலும் பிளேடால் கீறிக்கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட கத்தி போடும் நிகழ்வுகளை ஷியா முஸ்லிம்கள் செய்து நேர்த்திக்கடன். முஸ்லிம் மாதங்களில் முதல் மாதமான மொஹரம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இம்மாதத்தின் பத்தாம் நாளில் நபிகள் நாயகத்தின் பேரன் ஹிமான் ஹுசைன் கர்பலா என்ற யுத்தகளத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் பேருடன் தன்னுயிரையும் இழந்தார். ஹிமான் ஹுசைன் போரில் இரக்கமின்றி கொல்லப்பட்ட இந்த நாளை துக்க தினமாக ஷியா முஸ்லிம் பிரிவினர் அனுசரிக்கின்றனர். இதனை முன்னிட்டு krishnagiri மாவட்டம் ஜெகதேவியில் ஷியா பிரிவு முஸ்லிம்கள் மொஹரத்தின் மாதத்தின் முதல் தேதியில் பஞ்சத்தன் என்ற கொடிமரத்தை வைத்து சிறப்பு தொழுகை நடத்தினர். மேலும் கருப்பு கொடியேற்றி தங்களது துக்கத்தினை தெரிவிக்கும் வகையில் மொஹரம் முதல் தேதியிலிருந்து வீட்டிலிருக்கும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் கருப்பு உடையணிந்து கொள்கின்றனர். பின்பு மொஹரத்தின் எட்டாம் நாளில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மார்பில் அடித்துக் கொண்டும் கத்தி போன்ற ஆயுதங்களாலும் தாக்கி தங்களை வருத்திக் கொள்வார்கள். இந்த நிகழ்ச்சியில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
दरिया को सीधा को भी बेचैन किया है। उस तीर ने ज़हरा का जिगर काट दिया है। उस तीर सैयद अबरार बस जुल्म की हद हो गई ऐ सैयद अबरार। या अली या हुसैन या हुसैन मुनकर के लिए सब अली खंजर शमशीर, मुनकर के लिए सब अली मातम शब्द।
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.